இந்த ஒரு நாளுக்காக, இந்த ஒரு அறிவிப்புக்காக ஒட்டுமொத்த தமிழகம் மட்டும் இல்லாம உலகவாழ் தமிழர்களே எதிர்பார்த்திருந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமா அது மிகையாகாது. காரணம் வந்து தளபதி விஜயை நாங்கள் நடிகர்களாக நடிகராக பார்த்து விட்டோம். ஸோ அவர் வந்து அரசியலுக்கு வருவாரா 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 என்கின்ற நிறைய கேள்வி நிறைய மக்களுக்கு இருந்தது. எத்தனையோ தலைவர்கள் எத்தனையோ மேடைகளில் வைத்து அவரை கேட்டாலும் நேரடியாக நெத்தியில் அடிச்ச மாதிரி ஆமா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இடத்துலையுமே அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் தற்பொழுது அவர் அறிவித்தாச்சு, என்ன செய்ய போறேன், நடிக்க போறேனா அரசியலுக்கு வர போறேனா என்கின்ற முடிவையும் அவர் எடுத்தாச்சு. அவர் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சாச்சு. ஸோ என்ன அவர் முடிவெடுத்திருக்கிறார், அரசியலுக்கு வர்றாரா நடிக்க மாட்டாரா என்கின்ற எல்லா விடயங்களையுமே நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். முக்கியமாக சொல்ல போனால் இந்த ஒரு விஷயம் வந்து நிச்சயமா எங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விடயம். காரணம் வந்து இவரை நடிகராக பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த ஒரு விடயம் எங்களுக்கு முக்கியமானது கிடையாது. ஆனால் அரசியல் என்று வருகின்ற பொழுது அது இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும் அது முக்கியம். காரணம், தமிழகத்தினுடைய அரசியல் அல்லது இந்தியாவினுடைய அரசியல் வந்து தெரிந்தோ தெரியாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ இலங்கையினுடைய அரசியல்ல தாக்கம் செலுத்துவ செலுத்தும் என்றது வந்து நிச்சயமாக ஒரு நிதர்சனமான உண்மை. அது மட்டுமின்றி அவர் எங்களினுடைய ஈழத்தமிழ தமிழர்களுக்கு இப்போ சொல்ல போனால் நிச்சயமாக யாழ்ப்பாணத்தினுடைய மருமகன் என்று கூட சொல்லலாம். அதுக்கும் அடுத்ததாக தமிழகத்தினுடைய ஒரு தமிழ் மகன் முதலமைச்சர் ஆனால் அது எவ்வாறு இருக்கும் என்கின்ற நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நிச்சயமாக இந்த காணொலியில நாங்கள் இதை பற்றி விவாதிக்க வேண்டியது, இதை பற்றி பேச வேண்டியது உண்மை ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஸோ முழுவதுமாகவே இந்த காணொலியில் என்ன விடயம், அவர் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா, அரசியலில் இருக்கிறாரா இல்லையா என்ற எல்லா விவரங்களையும் நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தளபதி விஜய் நடிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசுரன் என்றே சொல்லலாம். எல்லாருக்குமே அவரை பிடிக்கும், எனக்கும் கூட ரொம்பவே பிடிக்கும். எல்லாருடைய ரசித்தாலும் கூட ஒருபடி மேலாக விஜயினுடைய படங்களை ரசிப்பது கூட. அதுக்காக அவர்களுடைய படங்களை சென்று பாருங்கள் பாருங்கள் என்று யாரையுமே நான் கேட்டதும் கிடையாது, சொன்னதும் கிடையாது. காரணம் அது அவர்களுடைய தொழில், நாங்கள் பொழுதுபோக்குக்காக சென்று பார்க்கின்றோம், அவ்வளவுதான். ஆனால் அரசியல் என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் அதை பற்றி பேசியே ஆக வேண்டும். இந்த நிலைமையில அவருடைய படம் இறுதியாக லியோ படம் வெளியாக இருந்தது. அதனுடைய வெற்றி மேடையில வெற்றி விழா மேடையில பேசுகின்ற பொழுதும் அவர் அரசியலை பற்றி ஒரு சின்ன ஒரு விடயத்தை பற்றி சொல்லியிருப்பார். நாங்கள் பெருசா ஒன்று வந்து நாங்கள் டார்கெட் பண்ணி இருக்கிறோம், அதை அதை நோக்கித்தான் நாங்கள் போய்கொண்டிருப்போம் என்கின்ற மாதிரியாக ஒரு சின்ன லீட் ஒன்று கொடுத்திருப்பார். ஆனால் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டார். இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் ஒரு ஒரு உத்தியோகபூர்வமான ஒரு விடயத்தை தன்னுடைய சமூக வலைதளத்துல வந்து பகிர்ந்திருக்கின்றார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நீங்க Vijay Makkal Iyakkam எனப்படுகின்ற ஒரு பேரில் அந்த கழகங்கள் செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். நிறைய மக்களுக்கு இந்த கல்வி சார்ந்த நடவடிக்கைகளையும் சரி, அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்குறதுலையும் சரி, நிவாரணங்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய உதவிகள் வந்து செய்து கொண்டிருந்தது. தற்பொழுது அந்த பெயர், அந்த கழகத்தினுடைய அந்த பெயர் வந்து மாற்றப்பட்டு புதிதாக ஒரு பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். ஸோ இப்படி இருக்கிறப்போ அந்த புதிதாக அறிவிக்கப்பட்ட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம், தமிழக விஜய் கழகம் எப்படி எடுத்தாலும் ஒன்றுதான். ஏனெண்டா இப்போ நீங்கள் டிஎம்கே அந்த மாதிரி பார்க்குற மாதிரி இது பார்த்தீங்கன்னா டிவிகே அப்படின்னு வரும். ஸோ டிவிகே வர்றப்போ தமிழக விஜய் கழகம் என்றாலும் ஒன்றுதான், தமிழக வெற்றி கழகம் என்றாலும் ஒன்றுதான். அதற்கு அப்பாற்பட்டு விஜய் வெற்றி ரெண்டுமே ஒன்றுதான், அது அடுத்த பிரச்சனை. ஸோ இப்படி இருக்கிற பொழுது இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கட்சி கூட்டம் வந்து போன மாதம் நடந்திருந்தது. எத்தனை பேருக்கு அது தெரியும் என்று தெரியவில்லை. அது சம்பந்தமாக ஒரு சின்ன சலசலப்புகளும் கூட வந்திருந்தது. எப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது முதலாம் முதலாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த கூட்டம் நடந்திருந்தது. அந்த கூட்டம் முடிந்து வெளியில வருகின்ற ஒவ்வொருத்தரையும் மீடியாக்கள் மறைத்து கேள்விகள் எல்லாம் கேட்குது. ஆனால் அவங்க எல்லாருமே திணறி அடிச்சு கொண்டு ஓடிட்டாங்க, யாருக்குமே பதில் சொல்லல. ஸோ இதை இதையும் அந்த இந்திய ஊடகங்கள் வந்து வெகுவாக வைரலாகி கொண்டு இருந்தது. என்னன்னா என்னடா எல்லாருமே தெரிச்சு ஓடுறாங்க தெரிச்சு ஓடுறாங்கன்னு சொல்லி அதன் பின்னராக ஒரு அரசல் புரசலாக சில விஷயங்கள் தெரிய வந்தது. எப்படின்னு சொல்லி சொன்னால், அங்கு வந்து தலைவர் புதிய தலைவராக விஜய் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு விட்டார். அது மட்டுமின்றி யாராவது வெளியில சென்று நீங்க மீடியாக்களுக்கு ஏதாவது தகவல்கள் வழங்கினாலோ, ஏதாவது நீங்கள் உங்களுடைய நேரடியாக ஏதாவது ஒரு விடயங்களை நீங்கள் கூறியிருந்தாலோ கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள் என்று சொல்லி எச்சரிக்கை எச்சரிக்கப்பட்டதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அது உண்மையா பொய்யா என்கின்ற விடயங்களும் தெரியாமல் இருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த கூட்டத்தில், அன்று நடைபெற்ற அந்த கூட்டத்தில் தான் வந்து தலை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் ஏனைய நிர்வாகிகளும் வந்து ஏனைய பதவிகளுக்கான நிர்வாகிகளும் வந்து தெரிவி தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் விஜய் அவர்கள் தன்னுடைய சமூக ஊடக பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். என்னதான் விஜய் மக்கள் இயக்கம் என்கின்ற பெயரில் மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்து கொண்டு வந்தாலும் ஒரு பாரிய ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொன்னால் அது இப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு உதவிகளை செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக அந்த ஒரு விடயம் வந்து முடியாது. ஒரு பாரிய மாற்றத்தை கொண்டு வர அளவுக்கு அந்த ஒரு இயக்கத்தால முடியாது. அதற்கு அதற்கு ஒரு அரசியல் பின்புலமும் தேவை என்கின்ற ஒரு விடயத்தை அவர் முதலாவது விடயமாகவே அவர் அங்க சொல்கிறார். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த அரசியலை வந்து விரும்புகின்றோம், அரசியலுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றதுல வந்து குறிக்கோளாக இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல்ல நிறைய சீர்கேடுகள், ஊழல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீர்கேடுகளும் போய்கொண்டிருக்கிறதும் தற்பொழுது நிலவரமும் அனைவருக்குமே தெரியும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கத்தால மக்களை வந்து சாதி மத பேதங்கள் என்று சொல்லி மக்களை பிரிவுபடுத்தி அங்கு ஒரு அரசியல் நடப்பதும் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படியான எல்லா விஷயங்களையுமே கலைந்து ஒரு தன்னலமற்ற ஒரு பொது சமூகமாக எல்லாரையுமே உருவாக்கி ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்றதுதான் தன்னுடைய நோக்கம் என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சோ இந்த ஒரு விடயத்தை அவர் வந்து எளிதா சொல்றதுக்காண்டி அவர் எடுத்துக்கக்கூடிய ஒரு சின்ன கூற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கு, அதாவது பிறப்பால் அனைவரும் சமம் என்கின்ற அந்த ஒரு விடயத்தை தான் அவர் எடுத்திருக்கிறார். அதாவது பிறப்பால நாங்கள் எல்லாருமே சமம், ஸோ எல்லாருமாக ஒன்றாக இணைந்து இந்த சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்றதுதான் அவருடைய ஒரு நோக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தன்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்ததாக புகழையும் பெயரையும் கொடுத்தது இந்த தமிழக மக்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் அது அரசியல்ல ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறது தான். ஸோ அப்படி இருக்கிற பொழுது தங்களினுடைய இந்த ஒரு பெயர் பெயர் வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகம் என்றது வந்து வள்ளுவரனுடைய கூற்றுக்கிணங்க எண்ணி துணிக கருமம் என்கின்ற மாதிரியாக எவ்வளோத்துக்கு முடியுமோ நாங்கள் வந்து முயற்சி செய்து முயற்சி செய்து வெற்றி அடைய வேண்டும் என்கிறது தான் அவர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பொழுது இந்த தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பெயரில் அவர்களினுடைய இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் இன்றைய தினம் தங்களினுடைய கட்சி வந்து விண்ணப்பிக்கின்றது. உத்தியோகபூர்வமாக அவர்கள் வந்து அங்கு ரெஜிஸ்டர் பண்ணி அவர்கள் வந்து தேர்தலில் நிற்க போகின்றார்கள். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்படி என்ன அவர் வந்து இந்த வருடம் நடைபெறுகின்ற தேர்தலில் நிற்பாரா, இந்த வருடம் என்ன தேர்தல் நடக்குது அப்படின்னா பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தல் நடக்குது. ஸோ அதில் வந்து அவர் நிற்பாரா என்கின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்குமே அவர் பதில் சொல்லியிருக்கிறார். எப்போ நாங்கள் அரசியலில் எந்த தேர்தலில் நிற்க போறோம் என்றதையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அதில் அவர் சொல்லியிருக்கிறதின்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியலை வழங்குறது தான் எங்களினுடைய நோக்கம், அதுதான் எங்களுடைய இலக்கு. அதாவது போட்டியிடுறோம் என்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை, வெற்றி பெற்றே ஆகணும், வெற்றி பெறுறதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு என்றது அவர் அந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் நடைபெற இருக்கின்ற தேர்தலில் தாங்கள் நிற்கவில்லை என்று சொல்லியும் அதற்காக எந்த ஒரு கட்சிகளுக்குமே தாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றும் சொல்லியும் அவர் அறிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இரண்டு வருடங்கள் இருக்குது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு. ஸோ அதுக்கான கால அவகாசம் என்றதும் தேவை, அதுக்காக எங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். அதுக்காகத்தான் நாங்கள் இப்பவே எங்களுடைய கட்சியை வந்து உத்தியோகபூர்வமாக பதிவு செய்கின்றோம் என்றதையும் அவர் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு விஷயத்தையும் ஆணித்தனமாக அங்கே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த அரசியல் என்றது என்ன எனக்கு ஒரு மற்றொரு தொழில் கிடையாது. இந்த நடிப்பு இருக்குல்ல, அவர் வந்து ஒரு நடிகராக உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நடிப்பு தொழிலை போல தனக்கு இது ஒரு தொழில் கிடையாது, இது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதனுடைய நீள அகலத்தை எல்லாத்தையுமே தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய முன்னோர்கள் தன்னுடைய பெரியோர்களிடம் இருந்து தான் இதனை நீண்ட காலமாக கற்று வர்றதாகவும் மனதளவில் அதுக்காக தன்னை பக்குவப்படுத்தி நிறைய காலமாகவே அவர் வந்து இதை தயார்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். அரசியலுக்காக தன்னை செதுக்கி கொண்டு வந்திருக்கிறார் என்றதை வந்து இங்க சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இது வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு விடயம் கிடையாது. தன்னை பொறுத்தவரை இது வந்து தனக்கு ஒரு பொழுதுபோக்கு கிடையாது. அரசியல் என்றது என்னுடைய வேட்கை. அந்த வேட்கை என்கின்ற அந்த ஒரு சொல்லுக்கு நாங்கள் அர்த்தமே சொல்ல முடியாது. அப்படி அது அது இனி இல்லைன்ற ஒரு விஷயம், அது அடைஞ்சே ஆகணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? எங்களுடைய வாழ்நாளில் இந்த ஒரு விடயத்தை எப்படியாவது நாங்கள் அடையணும் என்கின்ற ஒரு விடயம் தான் அந்த வேட்கை என்றது. ஸோ அப்படி தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி இந்த அரசியலில் சாதிக்கிறதுக்கு விரும்புகிறேன்ன்றதை அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் இப்பொழுதுதான் பதில் இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் நடிப்பாரா மாட்டாரா, நடிப்பாரா மாட்டாரா என்கின்ற கேள்விக்கான பதில், அதாவது தன்னுடைய சார்பில் இன்னும் ஒரு படத்தை தான் ஒப்புக்கொண்டிருக்கிறார். தற்பொழுது வெங்கட் பிரபுவினுடைய இயக்கத்தில் ஒரு படம் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதை விட இன்னொரு படம் வந்து தான் ஒப்புக்கொண்டிருக்கிறதாகவும் அந்த படத்தை வந்து இந்த கட்சிகளுக்கு இடையூறு, கட்சியினுடைய பணிகளுக்கு இடையூறு அளிக்காத விதத்துல அதை நடித்து முடித்து கொடுத்து விட்டு மக்கள் சேவைக்கான அரசியலில் முழுமையாக ஈடுபட உள்ளேன், அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடிதத்தினுடைய முடிவில இப்படிக்கு உங்கள் விஜய் தளபதி அதெல்லாம் அங்கே கிடையாது, அதெல்லாம் நடிப்பொடியை விட்டுட்டு வந்தாச்சு, இங்க வந்து இப்படிக்கு உங்கள் விஜய் என்று சொல்லியிருக்குது. அதுல அவருடைய சைன் வச்சிருக்கு, அவருடைய சிக்னேச்சர் இருக்கு. அதுல வந்து சி விஜய் அப்படின்னு சொல்லி இருக்குது. தன்னுடைய தந்தையாரினுடைய முதல் எழுத்துடன் வந்து அவர் அந்த கையொப்பத்தை ஏற்றிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு பயணமாக தான் இருக்க போகின்றது விஜய் அவர்களினுடைய அரசியல் பயணம். ஸோ எல்லாருக்குமே இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் என்றது இது நிச்சயமாகவே தமிழ் மக்களினுடைய வாழ்க்கையில செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு விடயம். தமிழகத்தினுடைய அடுத்த முதல்வர் விஜய் ஆனால் என்ன நடக்கும்? ஒரு தமிழன் தமிழகத்தினுடைய முதல்வர் ஆனால் என்ன நடக்கும்? எப்படியான மாற்றங்கள் வரும்? இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். நடிகராக இருந்து அரசியலுக்குள்ள வந்து சாதித்தவர்கள்ல எம்ஜிஆரை பார்த்திருப்போம். அதற்கு அடுத்ததாக விஜயகாந்த் அவர்கள் வந்திருந்தார். இருந்தாலும் அவரால் வந்து அந்த ஒரு உச்சத்தை தொட முடியாமல் இருந்தது. மக்கள் அதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் அவர் கொடுக்காமல் இருந்தார்கள். அங்கு விட்டதை அப்படி அங்கு விட்டுட்டு அவர் அவருடைய மரணத்துல வந்து கலங்கி நின்றதை பார்த்திருப்போம். ஸோ அங்கு விட்டதை எங்கு பிடிப்பார்களா, அல்ல திருப்பியும் வேற ஏதாவது குளறுபடிகள் நடக்குமா என்றதை எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஸோ இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களினுடைய சிந்தனை என்ன? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் விஜய் அவர்கள் போட்டியிட போகின்றார், தமிழகத்தினுடைய அடுத்த முதல்வர் ஆவாரா அல்லது இல்ல காலங்கள் எடுக்கும் அவருக்கு, இதுல இன்னுமே அவருக்கு பயிற்சிகள் தேவைப்படும். ஸோ அப்படியும் வந்து அவர் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு பிறகு அவர் வந்து அடுத்தடுத்த தேர்தல்களை வெற்றி பெறலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றீங்களா என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏனென்றால் நிச்சயமாக இலங்கை மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள் என்றதையும் கூட அங்கிருந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னன்றதை மறக்காம கீழே பதிவிட்டுட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.